ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா vlog தான். Vlog எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா லெவன் ஓ கிளாக் காலையில் வந்து ஆறரைக்கே vlog கொஞ்சமாக எடுத்து வச்சிருந்தேன், அதே ஒன்று காணிக்கிறேன். ஆறரை இல்லை, இன்றைக்கி அஞ்சரைக்கே எழும்பிட்டேன். அஞ்சரைக்கு எழும்புனாலும் கதவு திறக்க மாட்டேன், எனக்கு பயம். அஞ்சரைக்கெல்லாம் கொஞ்சம் இருட்டாக தானே இருக்கும், டைம் கொஞ்சம் ஆகி அது கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தான் கதவு திறப்பேன். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து Cooking பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் Cooking இல்லை. இன்றைக்கி வந்து சாம்பார் தான். நம்ம வீட்டில் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரே சாம்பார் தான். காரணம் என்ன அப்படின்னா பிள்ளை யாருக்குமே மீன் வேண்டாம். பின்ன மாமனார் ஒருத்தர் இருக்காரு, முன்பெல்லாம் மீன் இல்லாமல் சாப்பிடவே மாட்டார். நாங்கள் கேரளாலலாம் இருக்கப்ப அப்படிதான். இப்போ வந்து மீன் கிட்ட கொண்டு போனோடனே சொன்னார், ஒரு மாதிரி வாந்தி வர்றது போல இது பண்ணுறாரு. ஏதோ கர்ப்பிணி கர்ப்பிணிகளுக்கு வாந்தி வர்றது மாதிரி எனக்கு சிரிப்பாக இருக்கா எனக்கு. அது கழிஞ்சிட்டு அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வெலை மீன் வாங்கினேன்ல, அதை சூப்பராக கறி வச்சு சரி நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டுக்கிட்டு அழகாக கறி வச்சு கொண்டு கொடுக்குறேன், மீனே வேண்டானே. அதுக்கப்புறமா தக்காளி குழம்பும் பீட்ரூட் தோரனும் வச்சுருந்தேன், அது கூட ரெண்டு முட்டையும் பொரிச்சு கொடுத்து அந்த மாதிரி இது பண்ணிட்டேன். அப்புறம் பிள்ளைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு நல்லா பிடிக்கும். அன்னைக்கு நெத்தலி மீன் கறி வச்சு ரெண்டு நாளாக நான் தான் வச்சு சாப்பிட்ருக்கேன். நெத்தலி மீன் வந்து பின்ன பொரிச்சது சாப்பிடுவாங்க அந்த மாதிரி. அதனால் நமக்கு Cooking ரொம்ப இல்லை. ரைஸ் வந்து வார்த்து வச்சுக்கிட்டேன், பீட்ரூட் தோரன் வச்சுருக்கேன், இது வச்சுருக்கேன். சாம்பார் ஓகே ஆகலைன்னோ வேக வச்சு வச்சுட்டேன். இனி வந்து இன்னும் முக்கால் மணிக்கூர் இருக்குது, பந்த ஒரு மணி ஆகுதுக்கு. அப்படி இப்படிமா டைம் அப்படி இப்படிமா போயிட்டு அதனால நம்ம வந்து இன்னைக்கு பெரிய அளவில் Cooking இல்லை. அதுக்கப்புறமா இன்னொரு காரியம் சொல்கிறேன். காலையில் நான் சொன்னது போல் அஞ்சரைக்கு நம்ம எழும்புனாலும் அந்த வெளிச்சத்தை கண்டதுக்கு அப்புறமா வந்து பால் வந்து ஏழரைக்கு தான் வரும். அதனால பால் பாத்திரத்தை சாயாவுக்கு போட்டு வச்சுட்டு, அதாவது பால் வந்து சாயா பேனில் ஊற்றி வச்சுட்டு பாத்திரத்தை அவங்க கொண்டு வச்சுருவேன். அவங்க வந்து ஏழரைக்கு கொண்டு வச்சுருவாங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இருந்து எதுக்கு செடிகளுக்கு அந்த வேலைகள். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்டினியூஸாக நம்ம வந்துடலாம்.
இங்கனே நமக்கு வந்து ரெடி ஆயிட்டு, சாம்பார் வந்து ரெடி ஆயிட்டு. இங்கே வந்து மல்லியில் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. பெருங்காயம் போடலை, அது மட்டும் போட்டுட்டோம் அப்படின்னா ஓகே ஆயிரும்.
அதுக்கப்புறமா இன்னொரு காரியம்னு சொன்னேன்னா அது என்ன அப்படின்னா, ரெண்டு நாளாக வீட்டில் ஒரே ஸ்மெல் அடிச்சுட்டே இருந்து ஏதோ செத்து கிடக்குற மாதிரி எனக்கு ஒரே பயம். என்னென்னா எலியை தான் செத்து கிடந்து அப்படின்னா நம்ம தான் தூக்கிட்டு போனோம், அந்த ஒரு பயம் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா எனக்கு பயமே இல்லை, அவங்களே எல்லாம் எடுத்து தூர போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி வரப்போ எனக்கு ஹஸ்பண்டுக்கு ஓரமாக தான் எனக்கு வரும், அது வேறு விஷயம். அதுக்கப்புறமா ஈச்சி ஆடுது ஈச்சி ஆடுது ஈச்சி ஈ ஆடுது ஈ மொய் எப்படி சொல்லுவோம், ஈ ஆடுது. சரி ஓகே, இந்த பாஷையெல்லாம் அப்படி இப்படிமா போயிட்டு அதுக்கப்புறமா பாலெல்லாம் வாங்கி பால் வந்து பாலெல்லாம் வாங்கி உள்ளாடி வச்சுக்கிட்டு சரி எதுக்கும் வந்து நம்ம அந்த ஸ்டெப் இருக்கலாம், ஸ்டெப்புக்கு கீழே வந்து ஒரு திவான் போட்டு அது வந்து மேலே உள்ள ஸ்பாஞ்செல்லாம் போயிட்டு அது சரியாக்கி சரியாக்கி எடுக்கிறதுக்கு வேண்டி கடையில் கொடுக்கணும், அதுக்கு வேண்டி எல்லாம் வச்சுருக்கோம். சரி அதுக்குள்ளாடி ஒன்று போய் பார்ப்போம் அப்படின்னு கேட்டு நல்லா ஸ்மெல் அடிச்சு காலையில்.
ரெண்டு நாளாட்டே காற்று வீசும்போது ஒரு ஸ்மெல் வரும். பிள்ளைங்க சொல்லுவாங்க, இம்மா ஒரே ஒரு ஸ்மெல் அடிக்கணும். அதனால எனக்கு பயந்து பயந்து விட்டுச்சு. சரி இன்னைக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு செக் பண்ணுறேன். வண்டி வண்டி சவுண்ட். இன்னைக்கு வந்து செக் பண்ணோன்னே செக் பண்ணால் எலி செத்து கிடக்கு. எலி இன்னைக்கு செத்தது நேற்றுக்கு செத்தது கிடையாது. எப்படியும் ஒரு ஏழு எட்டு நாள் செத்துதான் இருக்கும். எட்டு நாளைக்கு முன்னாடி செத்துதான் இருக்கும். அவ்வளோ புழு வச்சு போச்சு. என் தெய்வமே. நான் பையன் அதில் வந்து டிஷ் இருக்கலாம். இப்போ நமக்கு டிஷ்ஷு கிடையாது. சவுண்டு சவுண்டு டிஷ்ஷு கிடையாது. எல்லாம் ஒய்ஃபை ஆனதுனால டிஷ் எல்லாம் எடுத்து அங்கே தான் வச்சுருக்கோம். சரி அதே எடுத்துகிட்டு பையன் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா எலி செத்து கிடக்கு. ஐயோ தெய்வமே, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் புருஷனை தான் நான் நினச்சேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் புருஷனை தான் நினச்சேன். ஐயோ அவங்க இருந்து அழகாக எனக்கு க்ளீன் பண்ணி தந்துடுவாங்களே, இதை எப்படி நான் சமாளிக்க போகிறேன்? பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் செய்யணுமா, அதுக்கு முன்னே செய்யணுமா? அப்போ பிள்ளைங்க இருந்தால் எனக்கு ஏதோ ஒரு தும்பு போல் இருக்கும். அவங்க அவங்க சரி செய்யாட்டலாம், சரி இப்போவே செய்திடலாம் அப்படின்னு கேட்டு நம்ம வந்து அதை லைட்டாக ஒரு கம்பு வச்சு குத்தி எடுத்து புழு வெள்ளை வெள்ளை வெள்ளன்னு முரட்டு புழு அதை எடுத்து வேஸ்ட்டு டப்பாவில் வச்சு அதுக்கு மேலே ரெண்டு மூணு இனி வழியில் கொண்டு போகக்கூடிய நேரத்தில் ஸ்மெல் அடிச்சிடக்கூடாது. அதில் நான் ஒரு தாத்தா எப்பவும் பார்த்துட்டே நிற்பார், யாரெல்லாம் எங்கே போகிறா என்ன யாருன்னு. சரி அவருக்கும் ஸ்மெல் அடிச்சிடக்கூடாது அப்படின்னு கேட்டு அதுக்கு மேலே தேங்காய் சவுரி எல்லாம் இருக்கலாம், அந்த தேங்காய் சவுரி எல்லாமே போட்டு மூடி டகார்னி அங்கே கொண்டு போய் அங்கே வேஸ்ட்டு தட்டக்கூடிய இடத்துல கொண்டு போனேன். அங்கே போனால் நாய் ஏன் என் பின்னாடி வந்துட்டே இருக்குது. எனக்கு பேடி எதனால அது ஸ்மெல் பிடிச்சி வருதா எதனாலன்னு எனக்கு தெரியல. அல்லாமல் என்ன வேஸ்ட்டு கொண்டு போனாலும் சில நேரம் பட்டிகள் வரும், அந்த வேஸ்ட்டில் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரின்னுட்டு அங்கே கொண்டு போட்டு திருப்பி அங்கே வந்து லோஷன் எல்லாம் தெளித்து விருத்தியாக்கி எடுத்து வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து திருப்தியாச்சு. அதனால வீடு அன்னைக்கு வந்து தொடச்சிட்டேன். நேற்றுக்கு தான் தொடச்சேன். இன்றைக்கி வந்து அது வந்து சும்மா ஈச்ச ஒன்றா கூட எனக்கு அது ஒரு ஒரு டென்ஷன். அதனாலே இருக்குமா இருக்குமா எல்லாம் லோஷன் டெட்டால் எல்லாம் போட்டு ஓகே ஆயாச்சு. பின்ன வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சக்கா, அந்த சக்கையை காயோடய வெட்டி சாப்பிட்டுட்டோம். ஒரே ஈச்ச ஒரே கொசு அந்த மாதிரி. அதில் சரி இருக்கட்டுன்னு காயோட வெட்டி எடை எடை அது என்ன சொல்லுவோம் லைட்டாக ஒன்று பழுத்திருந்து வெட்டி எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு நரைச்சி அதுக்கப்புறமா அது புழுக்கும் செய்து சக்கை பழமும் சாப்பிட்டு எடுத்து அதையும் முடிச்சுக்கிட்டோம் அந்த மாதிரி. சரி ஓகே. இன் இப்போ வந்து நமக்கு வந்து சாம்பார் அங்கே ஓகே ஆகிட்டு ஆகிட்டலாம். அதை வந்து வைக்க போகிறேன். வச்சுட்டு இது கூட ஆட் பண்ணலாமா இல்லைன்னா இதோடு ஃபினிஷ் பண்ணிடலாமான்னு தெரியல. சரி பார்க்கலாம்.
பெருங்காயம்லாம் என்ன ரேட்டா, ஆனாலும் சாம்பாருக்கு பெருங்காயம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். தீரக்கூடிய கண்டிஷன் ஆயாச்சு. சரி இது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூடி போச்சு, கொஞ்சம் தண்ணி வத்துட்டு
தண்ணி கொஞ்சம் வத்துட்டு நம்ம வந்து நல்லா அதாவது மீன்ஸ் வந்து கொதிக்கட்டு. நமக்கு வந்து இன்றைக்கி ரெண்டு கல்யாண கார்டு வந்திருக்கு. சாரி ஒரு கல்யாண கார்டு, அப்புறமா வந்து ஒரு பர்த்டே. பர்த்டே பார்த்தீங்க அப்படின்னா என் மாமனார் வீட்டில் வந்து கார்டு போட்டிருக்காங்க. என் மாமனாருக்கும் அது யாருன்னு தெரியாது, எனக்கும் அது யாருன்னு தெரியாது. நான் அவர்கிட்ட கேட்க இது யார் எந்த வீட்டில் உள்ள கார்டு அப்படின்ட்டு அவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு. அப்போ நினச்சி சரி போண்டா, இது நேற்றுக்குள்ள ஃபங்க்ஷன், அப்போது போண்டாடி முடிவு எடுத்துட்டேன்.
அதனால இப்போது கல்யாண கார்டு, இந்த கல்யாண கார்டு யாருக்கு அப்படின்னா மேலே மேலே ஃப்ளோரில் இருக்கிறாங்கல்ல அந்த அங்கே உள்ள பையனுக்கு. அவனுக்கு வந்து பொண்ணு வந்து பக்கத்து ஊர் தான், அவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், பக்கத்து ஊர். ஒன் மினிட், லைட்டாக ஒரு இரும. பொண்ணு வந்து பக்கத்து ஊர். பொண்ணுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பேர் ஜெனிதா, பையன் பேர் வந்து பிரகாஷ். அப்போ வந்து இனி ரெண்டு நாளாக வீடியோ போட முடியுதா என்னன்னு தெரியாது எனக்கு. ஏன்னா ரேடியோ செட்டுக்காரங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு எல்லாம் பையாச்சு. பிரியாணியில் சாப்பாடு என்ன சாப்பாடு வைக்கலாம், அஞ்சு லட்சம் ஆகும் மூணு லட்சம் ஆகும் அந்த மாதிரி கதை விட்டுருந்தாங்க. அதனால என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க அப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, நாங்கள் ஆடு வளர்க்குறோம், ஆடு வெட்டி தான் சாப்பாடு போடணும்னு நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் என்னன்னு தெரியல. சரி, எதுவாக இருந்தாலும் ஓகே, நல்லபடியாக நடக்கும். நமக்கு வந்து இந்த பொண்ணுக்கு கதை என்னன்னா, இந்த பொண்ணு பொண்ணுக்கு அம்மா வந்து என் கூட படித்தவங்க, அவளுக்கு பேர் வந்து உஷா. அவள் வந்து எட்டாம் கிளாஸ் முந்தெல்லாம் ஒரு நான் படிக்கிற நேரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பாவப்பட்டவங்க, படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் எட்டாம் கிளாஸோட முடிச்சிருவாங்க. எங்கள் ஊர்லேயே எட்டு வரை தான் இருந்தது. அது கழிஞ்சு நான் படிக்கப்போ ஆனால் பத்து வந்துட்டு, நான் படிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒம்பது பத்தெல்லாம் வந்துட்டு, நான் பத்து அங்கே தான் முடிச்சேன். ஆனால் இவ எட்டோட ஃபினிஷ் பண்ணிட்டா. அப்போ அவளுக்கு வந்து அவங்க வந்து ஹிந்து ஆனையினாலே ஹிந்து ஆனையினாலேன்னு இல்லை, அந்த நேரம்லாம் வசதியை பொறுத்து டக்குன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. பதினேழு பதினெட்டு வயசுலலாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவளுக்கு வந்து இப்போ வந்து ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணு, ஹஸ்பண்ட் வேறு இறந்துட்டாங்க போல். பிள்ளை வளர்ந்தாச்சு. பிள்ளை வந்து ஏதோ ஒன்று படிச்சிருக்கா, பிகாம்னு நினைக்கிறேன் படிச்சிருக்கா. பே அப்போ வந்து அவள் வந்து என்ன மறந்துட்டா. அங்கே மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒரு நாள் வந்தா மேலே, பையனுக்கு கல்யாணம்னு தெரியும், ஆனால் பொண்ணு இதுதான்னு எனக்கு தெரியல. அப்போ வந்து என்ன திடீர்னு இங்கெல்லாம் வந்திருக்கா அப்படின்ட்டு கேட்டேன். அது வந்து என்னுடைய பொண்ணை தான் அந்த பையன் கல்யாணம் பண்ண போகிறான் அப்படின்ட்டு எனக்கு ஷாக் ஆகிட்டு, அந்த அளவுக்கு பெரிய பொண்ணு இருக்கா அப்படின்னு. ஏன்னா எனக்கு பொண்ணே பத்தாம் கிளாஸ் தான் படிக்கிறா. கேட்டேன். அதில் அம்மா நான் நேரத்தையே கல்யாணம் பண்ணிட்டேன்ல அந்த மாதிரி சொன்னான். அது கழிஞ்சு எனக்கு அவளுக்கு பே பொண்ணுக்கு பேர் வந்து ஜெனிதான்னு தெரியாது. கார்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஜெனிதா. அப்போ நினச்சேன் என் பேர் அவளுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு, நம்ம கூட படிக்க பையனில் பிடிச்சதுனால தானே அந்த பேரை வைப்பாங்க அப்படின்னு கேட்டு கார்டில் இருந்தது. அப்போ நமக்கு வந்து நேற்றுக்கு வந்து பர்த்டே வீடை வந்து விட்டாச்சு. இன்னும் ஆளை ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சாரி இன்னைக்கு வியாழக்கிழமை, வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமை வந்து மேரேஜ். நம்ம சர்ச்சுக்கு போகிறோம். அடுத்த கல்யாணம் பக்கத்தில் தான். ஆனால் வந்து இத்தனைக்கும் அவள் அதுக்கப்புறம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு போயிட்டா. இன்ட்ரடியூஸ் மீன்ஸ் பழைய இதை சொல்லி சொன்னேன், எடி நான் வந்து யாருன்னு தெரியுமா, ஜெனிதா அப்படின்ட்டு கதை விட்டேன். அவளுக்கு வந்து டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகலை. ஏன்னா எட்டாம் கிளாஸ் தானே, அந்த நேரம் படிச்சுட்டு போனவ. அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. அப்படியே ஆகியாச்சு. இப்போ கல்யாணம் கார்டெல்லாம் கொடுக்க தெரிஞ்சு, அதனால அவளுக்கு எனக்கு ஒரு கார்டு தரணும் அப்படிங்கிற சிந்தனையே அவளுக்கு இல்லை. அதில் நான் நேரத்தைக்கு ரெண்டு நாளைக்குமே ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன், இந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு எனக்கு இவ கார்டே தரல அப்படின்ட்டு. அதில் அவங்க சொன்னாங்க, நல்ல இதுனா கார்டு தரல அப்படின்னா அப்படின்ட்டு சொல்லி அப்படி விட்டுறாங்க. நம்ம அந்த கல்யாணத்துக்கு போக போகிறோம்.
நமக்கு இங்கே சாம்பார் வந்து நல்லா மணக்குது, நல்லா வாசனையாக இருக்குது. சரி ஓகே, இன்னைக்கு இந்த vlog வந்து சிம்பிளாக முடிச்சிடலாம். காலையிலேயே இந்த கன்றாவி வேலையை நான் பார்த்துருக்கேன். எனக்கு அது என்னவோ போல இருந்தது. புழு தலை சைடு இருக்கலாம், தலை சைடு கழுத்து சைடெல்லாம் அப்படியே செதஞ்சு அப்படியே விரிஞ்சு, அது என்ன தெரியுமா, ஒரு பூனை பூனை ஒரு பூனை இல்லை, மூணு நாலு பூனை இருக்குது. நான் கண்ணில் காண விட மாட்டேன், விரட்டி தள்ளிடுவேன். என் பிள்ளையில ஒரு பூனை எடுத்து நல்லா போட்டு கொஞ்சுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் லாஸ்ட்ல எனக்கு அது வேலையை தந்துட்டு போச்சு. அதனால இந்த பூனை வந்து அந்த திவான் கோட்டு போட்டிருக்கோம்ல, அதுக்கு கீழே வந்து வந்து படுக்கும். அப்படி படுத்தது இந்த எலியை கொண்டு வச்சு நல்லா வேட்டையாடி இருக்கு. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி ஓகே, நமக்கு வந்து சாம்பார் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்துடலாம். அந்த வேலையை பார்த்துக்கிட்டோம். காலையிலேயே பார்த்ததுனால அது இதாயிட்டு, இல்லைன்னா இந்த மாதிரி அருவருப்பெல்லாம் பார்த்தா எனக்கு என்னவோ போல இருக்கும். சாம்பார் வந்து ரெடி ஆயிட்டு, கொதிக்க வச்செல்லாம் சாம்பார் வந்து ரெடி ஆயிட்டு. என்ன போது தண்ணி ஊற்றணும், நிறைய கூடி போச்சு. அதுக்கப்புறமா நமக்கு வந்து இங்கே இட்லி தோசைக்கு வந்து இட்லி இட்லி தோசையும் அப்படிதான். எனக்கு வந்து நம்ம சப்பாத்தி பூரியெல்லாம் இருக்கலாம், சப்பாத்தி பூரி நல்லா பிடிக்கும். மாமனாருக்கு வேண்டி அதுவும் நிறுத்தி வச்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா சாரி, இங்கே வந்து பருப்பு நம்ம உளுந்து இங்கே வந்து நனைய வச்சுருக்கேன். இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏதாவது அரைச்சாலும் எப்போ மாமனாருக்கு மாமனார் சாப்பிட வர்றதுனால எப்போனாலும் இட்லி தோசைக்குள்ள மாவு இருக்கணும், அந்த மாதிரி. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஓவன் ஓவன் வந்து கொஞ்சம் ரிப்பேரில் இருக்குது. ஓவனும் ஒன்றும் சரியாக்கணும், அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குது. இங்கே வந்து நேற்றுக்கு முறுக்கு வாங்கிட்டு வந்தேன், முறுக்கு இருக்குது. இங்கே வந்து கோதம்பு இருக்குது. கோதம்பு வந்து நல்லா காய போட்டு வச்சுட்டு அதில் ஒன்று ரெண்டு கல் எதுவும் கிடக்கும், அதையும் ஒன்று செக் பண்ணி அதையும் பொடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல கெமிக்கல் இல்லாத கலப்படம் இல்லாத சூப்பரான இது நமக்கு கிடச்சிரும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணியெல்லாம் காலையிலே மேட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின்லேயே போட்டுட்டேன்னா. இங்கே அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக ரைஸ் இருந்தது, அதை வந்து ரேசன் அரிசி, அதை வந்து இட்லி தோசைக்கு நல்லா இருக்கும்ல, அதுக்கு வேண்டி அதை வந்து வெயிலில் போட்டுட்டேன். இதுதான் நமக்கு பின் சைடு துணியெல்லாம் காலையிலே காய போட்டுட்டேன். மேட்டை வந்து வாஷிங் மிஷினில் போட்டால் ரிப்பேர் ஆகுமா அப்படின்னு எதாவது கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிப்பேர் ஆகாதுன்னு நினைக்க ஒருத்தவங்க சொன்னதை பார்த்து தான் நான் செய்துட்ருக்கேன். சரி ஓகே, காலையிலே குளிச்சதுனால கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். சாம்பார் ரெடி ஆகிட்டா நமக்கு வந்து இனி இப்போ வரக்கூடிய டைம் டைம் என்னாச்சு, டைம் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னா பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டே முக்கால் ஆகுது. ஒரு மணிக்கு கரெக்டாக வருவார். சரி ஓகே, நம்ம இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.